என்னைய பார்த்து சிரிக்கிறாங்களா, யாரை பார்த்து சிரிக்கிறாங்களா தெரியல.
Hello, how are you?
எங்க திடீர் வந்து பையன் இவ்வளவு நேரம்? யாரு யா நீனு திடீர்னு வந்து மேலே கை வைக்கிற?
What is the matter?
ஏய்,
Use the tell me.
Matter பண்றது கூப்பிட்ட கிப்ட பல்லெல்லாம் ஊத்திடுவேன். யாரை பார்த்து மேட்ரு பண்றது கூப்பிடுவான்
What matter நண்டி?
அப்படியே சொன்ன
Ah, what is the matter? Please tell me.
அப்படின்னா?
என்ன வந்த மேட்டர் சொல்லு.
ஓ, இங்கிலீஷ்காரனா இருப்பானா? வந்தா வந்து இங்கிலீஷ்லயும் பேசுறான்டி ஐயா.
What me not ஓஹிஷான் சுன் சனி சுன்ய ஹாஷும் ஹாய் ஹோ ஹஷம் ஹோஹி.
தமிழ்நாட்டு பையன் தானே? தமிழ்நாட்டு தான் நிக்கிற. எங்க தெரியும் இந்த இங்கிலீஷை கத்துனப்பா? எனக்கு தெரியலையே சுவாமி. என்னையா இப்படி அழகா பேசுற?
Only only English. Tamil கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு.
இந்த பையன் எங்க இந்த கூட்டு வந்த? பாக்கிறதுக்கு சின்ன பையன் இருக்கிறான், உன்னுடைய பையனா?
No no no.
போத்தியார் வீட்டு பையன் மாமா.
ஹலோ, என்ன இப்படி சொல்ற முதல் காரே?
ஓய்,
அவன் நம்மளுக்கு எங்கே கூத்தியாரு மகன் சொல்ற, தப்பா பேசாது.
ஆஹா,
சரி, யாரு இந்த பையனை பார்த்தா தம்மா தொண்டி எனக்கு இடுப்பு சைஸ் கூட கீழே இல்ல.
அவன் வேற நானே வேற. அவன் என்ன சொல்ல மாட்டான் இன்னைக்கு.
முன்ன நிஜமாவா?
கட்டளை எப்படி? அவன்
எதுவுமே சொல்லலைன்னா எப்படியா? சரி, யாருன்னு தான் கேட்குறேன். உன் பேர் ஊரு இல்லடா.
இருக்குது.
என்ன உன் பேர் என்ன? நீ எங்கிருந்து வந்துக்கிற? என் சின்ன பையன் இருக்கிற.
என் பேர் அனில்குமார்.
யா யா அனில் குமார்.
Anilkumar, your name?
yeah
உங்க பேரு?
சரவணன்.
ஹே ஷாருக் கான்.
சரவணா.
ஆ சொருவனான் சரவணா
எது பேசினாலும் தப்பவே தெரியுது.
சரவணா எங்க
சரி, எப்போ தப்பி தவறி எங்க தமிழ்நாட்டுக்கு எங்க சிக்கனாமட்டி ஊருக்கு வந்துட்டேன். என்னை பார்த்த உடனே
சிக்கனாம்பட்டி ஊர்ல சிக்கிட்டே சிக்கினே சிக்கினேன்னு பல்பே.
நான் நக்கணமிட்டில, நீ நக்கணமிட்டில.
டேய், அவ ஊரே சிக்கனாம்பட்டி, புது ஊர், இந்த ஊர் அவ
ஏண்டா நான் பிறந்த ஊரு, சொந்த ஊரு, எங்க தாய் வீடு, தாய் கிராமம்
சின்னகாம்பட்டியா? இவ ஊர் பேரு சிக்கனாம்பட்டி, நாம ஆடுறது சின்னகாம்பட்டி.
சின்னக்காமட்டி தாயா? அப்படி எங்க அம்மா வீட்டு ஊர்ல வந்து ஆடுறோம்.
அடடே,
இந்த பொண்ணை பார்த்து உங்க ரெண்டு பேருக்கு ஏதாச்சும் தோணுதா? வேற எப்படியா இருக்குது?
ஹலோ, உன்னை பார்த்து எனக்கு ஆசை வந்து விட்டது. உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு ஆசை.
ஆசை.
கல்யாணம்
ஓ, காதலர் தினம் நெருங்குது.
இல் இல்தக்க செய்யா குச்சி குச்சி ஒத்தக்கி.
அம்மா, நான் எந்த குச்சி தோட்டத்துல போய் அப்படி இப்படி பண்றது?
ஏய், அப்படின்னா
ஆயா, ஏடா சோழ கொள்ளதாங்குது.
அப்படி நான் சொன்ன மொழி என்னன்னு கேளு விளக்குமா.
என்னமா குச்சி தோட்டத்துல போய் என்ன பண்றான்னு வேற சொல்றான்.
அல்லே குச்சி குச்சி ஒத்தாக்கினா நான் உண்மையிலே ஆசைப்படுகிறேன், அதற்கு தமிழ் அர்த்தம்.
அம்மா, அப்படியா?
உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு எண்ணம்.
ஓ, தூய தமிழ்.
ஏ ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும்.
ம்,
இருந்தாலையும் சீக்கிரமா எதுனா பண்றியா இல்ல போய் நேரா கல்யாணம் பண்ணிக்கலாமா?
பி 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 டும் டும் டும்.
இவன் ஏதோ வில்லங்க பண்றதுக்குன்னே என்கிட்ட வண்ணக்கிறான் போல தெரியுது.
ஏய் ஏய் அடடே.
மாமா, உங்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு சின்ன ஆசை, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றியே.
ஓ ஆமா.
ஒருவேளை இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் அவ்வளவு சாதாரணமான இழிச்ச வாய் பொம்பளாட்டிங்கெல்லாம் இல்லை, கூட இருக்கிறவன் லவ் பண்ற பையன் அப்படி இப்படி ஏதாச்சும் தெளிவா இருக்கிறானா இல்ல வேற மாதிரினா சுகத்துக்கு தான் ஆசைப்படுறான்னு சோதனை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆஹா. ஓ கேள கேள என்ன நம்மள கேக்குறே?
உன்னை பார்த்த உடனே மாமா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
அடடே. ஆஹா.
மத்த பொம்பளை பழத்தை பழ என்னடா பழம் மாமா, என்னடா பழம்? மத்த பொம்பளை பழத்தை பழ என்னடா பழம் மாமா, என்னடா பழம்? அது வெம்பளை பழத்தை பழம் சொல்லடா மாமா, நீ சொல்லடா மாமா. கேளுங்க மாமா, என் பாக்குறதுக்கு என் தாய் மாமா மாதிரி இருக்கிறிய மாமா.
ஓய்,
ஹேய்,
யாரு யார்?
அப்படி இவரு மரியாதை யாரு முன்ன பின்ன தெரிஞ்சவங்களை இருக்கட்டும் தெரியாத இருக்கட்டும், இவர் பார்த்தா என்னுடைய தாய் மாமா மாதிரி இருக்கிறாரு.
இவன் தாய் மாமா. இவன் இவன்
என்ன உனக்கே கோபம் வருது? நம்மள பார்த்தா தாய் மாமா மாதிரி தெரியலையா?
இவன் இல்ல, இவன் இல்ல தாய் மாமா.
வேற யாரு?
அங்க உக்காந்துக்கிறான் பாரு,
அங்கதான் யாரும் இருந்துட்டே இருக்கிறாங்க.
பீப்பிக்காரன்.
ஓ, மகவீணை வாசிக்கிறவரா?
ஆ, கொலால்காரன். கொலால்காரனாடா? ஆ, கொலால்காரன்
சரி, எனக்கு மாமான்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும்.
ஏய், அவருக்கு என்னடா குறைச்சது?
யாரு தாய் மாமா?
ஆமா,
அந்த மனுஷன் இந்த பிள்ளைக்கு தாய் மாமா.
ஆ, அந்த பீ பேசுங்கிறான் பாரு.
டே டே அப்பா, யார் யாருன்னா சொல்லினா கூட நான் ஏத்துக்கணுக்குவான்.
யா, ஆ,
ஆனா அவன் கேறான் பாடுறா, என்ன அழகு அப்பா.
அவருக்கு என்ன?
நல்லா தாங்கிறான்.
யாரு அவன் அழகு எப்படி தெரியுமா?
ஆமா, எப்படி?
சந்திரனை போல இல்ல. அந்த சந்திரன் இது பாரு, சந்திரனை போல இல்ல, சூரியனை போல இல்ல,
இல்ல இல்ல, ஆ, இல்ல, ஆமா,
இல்ல இல்ல.
அவன் அழகு காக்கா கலரு தான் அவன் கேற அழகு.
ஆ,
அழகு கேறான், அவனை போய் இவன் சாய்மாமன்றான். என்ன கேட்டேன்?
ஏண்டா கொப்பள பழத்தை பழம் என்ன பழம்?
என்னடா பழம்?
என்ன பண்ணலாம்?
அது வெம்பள பழத்தை பழம்னு சொல்லடா மாமான்னு.
இதை இதை சொன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
என்ன அப்படியே சின்ன காமாட்டில ஜாம் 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 இவன் தலைமையில நடத்திடலாம்.
இங்க பாரு,
மூக்குத்தி முத்தாலகு முனம்பெறும் பொட்டாலகு. பாத்ரூம் உள்ளாக்குது.
சரி,
ஏய் சொல்லிட்டு சார். ஹலோ மாஸ்டர்,
கெட்ட வார்த்தையில பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ சொல்லுங்க சார்.
அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னா இந்த தமிழ்நாட்டுல அவ கேட்ட கேள்வி உனக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
நான் வெளிநாட்டுல வந்திருக்கிறேன்.
ஆஹா,
அவ கேள்விக்கு எனக்கு கொஞ்சம் பதில் சொல்ல முடியுமா?
என்னன்னு கேட்டா?
பொம்பளை பழத்தை பழம் என்னடா பழம்?
ஆ
அது வெம்பளை பழத்தை பழம் என்னடா பழம்?
சரி சரி, நான் என்ன சொல்றேன்னா அப்படியே நான் விட சொல்றேன்.
அது என்ன வாக்கம்? ஆ ஆ
அதில் அந்த பொண்ணுல பாதி எனக்கு கொடுத்துரு.
ஓஹோ, நீ வித விட சொல்லிடுறது, அதை போய் நாங்கள் சொல்லிடுறது.
ஆ, நான் விட சொல்றேன். நீ பாதி எடுத்துக்கோ, பாதி எனக்கு கொடுத்துரு.
அந்த புள்ளு பாதி எடுத்துக்கிறது, பாதி எடுத்துக்கிறது.
ஆமா, நாலு பாதி எடுத்துக்கலாமே.
நீ பாதி நான் பாதி. ஆமாடா, அது பஞ்சு பில்லு இருக்கிறது ஏழை விடுறாங்க, அடிச்சுன்னு போயிரு வாடா.
ஆனா உங்க அம்மா எவ்வளவு ஓத்து பேத்து விட்டுருவாங்க.
பார்த்து பார்த்து எவ்வளவு அருவா பெத்து விட்டுக்கிறாங்க குதிரவாயா.
ஆ
அடியே கொம்புல பழத்த பழ கொய்யா பழம் புள்ள கொய்யா பழம். கொம்புல பழத்த பழ கொய்யா பழம் புள்ள கொய்யா பழம். அது வெம்பல பழத்த பழம் வாழ பழம் புள்ள வாழ பழம். அடியே கொம்புல பழத்த பழம் கொய்யா பழம், வெம்புல பழத்த பழம்.
மச்சான் கொய்யப்பழம்.
வாழைப்பழம்
அங்க கீழே போடுறான் தாயலி முந்தவல.
எங்க?
அங்க பாரு பசியே இருக்குது. அசாலப்பா அசா தேடிக்கிட்டு பயில் போட்டு வச்சு போற பஜ்ஜி கவுனு.
ஆ ஏன்
நீ நீ தான் போற போறதாவெல்லாம் எங்கன்னா செருப்பு இருந்தாலையும் அந்த மாதிரி இருந்தா தேடிட்டு போயிரு.
நான் ஒருத்தன் வச்சுக்கிறேன் பெருசா யாருமே
யாருக்கு? ஆஹா, வாடி பழம் வாடி பழம்.
சரி எங்க தே
இப்பதான் சொல்லிட்டீங்களா கொம்புல பழத்தை பழம் கொய்யா பழம்,
கல்யாணம் பண்ணான்.
என்னமா நீ ஒரு கொய்யப்பழம் இப்படி கையை காமிக்கிற? ஆமா
பஞ்சில் பழத்து பழம், பஞ்சில் பழத்து பழம், பஞ்சில் பழத்து பழம் கூட இருக்குதா? ஏலேன்னு பழத்துட்டு இருக்குதாட்டுக்குதியோ.
நீ கொய்யப்பழம்னு சொல்ற, சரி இவன் வாழைப்பழம்னு சொல்றான்.
ஓ ஆ
சரி வாழைப்பழமாகவே இருக்கட்டும்.
ஏய்
இருந்தாலும் எனக்கு வேற சந்தேகம் இருக்குது மச்சான்.
என்ன? ஏய் சொல்லு
நான் கேக்குறேன், இங்க பாரு, குடும்பத்து பொம்பளையே வண்ணக்கிறேன்.
ஓ
நான் கேக்குறதுக்கு நீ அப்படி இப்படி கோவிச்சு கூடாது.
சொல்லுமா.
உண்மையான பதிலும் வேற மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஓ, கேட்கிற அர்த்தம் வேற மாதிரி இருந்தாலும் பதில் உள்ள ஒளிஞ்சு இருக்குது.
ஆஹ் வேற மாதிரி தானே கேட்பேன்.
கேளு கேளு.
விட்டு விட்டு இழுக்கிறது என்னடா மாமா, அது என்னடா மாமா? மாமா விட்டு விட்டு இழுக்கிறது என்னடா மாமா, அது என்னடா மாமா? அதை விரிச்சு வச்சு எத்திரது சொல்லடா மாமா, நீ சொல்லடா மாமா. கிழவே மச்சான், விட்டு விட்டு இழுக்கிறது என்னடா மாமா?
ஏய்
ஆ
விட்டு விட்டு இழுக்கிறது என்ன
நீ விரிச்சு வச்சு எத்திரது சொல்லு மாமா.
கேளு. உனக்கு தெரியுமாடா?
தெரியாது.
தெரியாது.
ஒரு வேலை பண்ணலாமா?
என்ன பண்ணலாம்?
நீ பதில் சொல்லிடு, நான் கட்டிக்கிறேன்.
என்னடா ஐடியாப்பா, வரவெல்லாம் மோளக்காரனடா பாதி கேட்கறான்.
ஆ
நீ என்னடா நான் நான் பதில் சொல்றது நீ கட்டிக்கிறன்ற?
ஏய், நான் கேட்டல பாதி, அது என்னன்னு விடிய சொல்லலையே.
ஆஹா, கொடுத்துருவா அடிச்சிருவா.
ஆ ஆ சரி.
டேப்பா, நானா ஆசி இந்த புள்ளியாசி ஏடா வாப்பா நீ நான் சொல்லணும், நீ கட்டின்னு போய் வச்சுக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா?
ஆ ஆ ஏன்?
நானே கேட்டுக்கிறேன், நானே பதில் சொல்லிக்கிறேன்.
சரிங்க பாரியா, இவ்வளோ நேரம் ஆச்சு.
ஏய்
எவ்வளோ நேரம் ஒரு பொம்னாட்டி நான் இங்கே தன்னந்தனிமையே சொல்லியா?
இரு கொஞ்ச நேரம். அதை எப்படி விட்டு விட்டு இழுக்கிறது? இரு கொள்ளிட்டு புள்ள இரு கொள்ளிட்டு விட்டு விட்டு இழுக்கிறது இருகுலி புள்ள இருகுலி.
என்னடா
அது விரிச்சு வச்சு ஏத்துறது ஏறு பின்னாடி புள்ள ஏறு பின்னாடி. அடியே
மாமா?
விட்டு விட்டு இழுக்கிறது ஈருக்குழி.
ஏ
உள்ள விட்டு இழுக்கிறேங்க பாரு, அது ஈருக்குழி.
இப்படி ஓ பேன் வாரத்துக்கு சீவுவாங்களே ஈரக்குழி, அதுவா?
ஆ விரிச்சு வச்சு ஏத்துறது ஏறு பின்னு ஏறு பின்னு.
எப்பா சுவாமி, ஆயா நான் கூட ஒண்ணுமே தெரியாது, இப்ப பேக்குங்கன்னு நினைச்சிருந்தேன்.
என்னாடி நினைச்சிட்ட? யாரு இப்ப
என்னடி அம்மா அப்படியே சொல்லுதுங்க. ஆனா
யாருக்கிட்ட வந்து என்ன பேச பேசுற பில்லாட்டியா நான் சச் கண்ட்ரி புல் ஒயின் ஷாப் பார்
பிடிச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
காங்காட்டுனா அதான் ஜாலியா இருக்கு.
அது மட்டும் கிடையாது மாமா, நீ படுத்து வச்சு தேய்க்கிறது என்னடா மாமா, அது என்னடா மாமா?
ஓய்
படுத்து வச்சு தேய்க்கிறது என்னடா மாமா, அது என்னடா மாமா? நீ நிறுத்தி வச்சு வைக்கிறது சொல்லடா மாமா, அது சொல்லடா மாமா. ஏன்டா என்னை பார்த்தா பொம்னாட்டி மாதிரி தெரியல உனக்கு?
மா என்ன சொல்லுமா, கேட்டு கேள்வி பதில் சொல்லுங்க.
என்ன அர்த்தம் அதுக்கு?
என்ன கேட்ட?
நீ படுத்து வச்சு தேய்க்கிறது என்னடா மாமா,
படுக்க வச்சு தேய்க்கிறது என்னடா மாமா?
இவன் நிறுத்தி வச்சு வைக்கிறது நீ சொல்லு மாமா.
படுக்க வச்சு தேய்க்கிறது சோப்படி புள்ள, அது சோப்படி புள்ள. ஏ படுக்க வச்சு தேய்க்கிறது சோப்படி புள்ள, அது சோப்படி புள்ள. ஏ நிக்க வச்சு வைக்கிறது மொத்தடி புள்ள, அது மொத்தடி புள்ள. ஒரு நம்பர் நம்பருக்கு பக்கம் வா. படுக்க வச்சு தேய்க்கிறது சோப்பு, துணி மேல வச்சுட்டு படுக்க வச்சு தேய்க்கிறேங்க பாரு.
ஆ, ஓ சோப்பு தேய்க்கிறதா?
ம் நிக்க வச்சு வைக்கிறது பொட்டு,
சரி, என்ன பொட்டு?
குங்கும பொட்டு.
அது வைக்கிறதுக்கு தான் ஆள் அன்னைக்கு நாள் அங்க இங்க தாரி ஆடுறேன்னா ஒரு பொட்டு வைக்கிறது கூட ஒரு காக்கா குஞ்சு கூட இல்லையே. மதனக்கார சின்ராஜு மாமா, நீ பொட்டு வைக்கவே எனக்கு. நீ வைக்கிறேன்னு சொல்ற, வைக்கிறவங்க வைக்க மாட்டேங்கிறாங்களே.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
அப்புறம் என்ன சொன்ன?
தாண்டி நீ பொட்டுன்னு சொல்லிட்டு படுக்க வச்சு பொட்டு நாங்க ஜெயிச்சிட்டுங்க.
சோப்பு பொட்டு. பாரு, இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டா பதில் சொல்லுவானான்னு தான் நான் சோதனை செஞ்சு பார்த்தேன். எப்ப நீ பொட்டு வைக்கிறேன்னு சொன்னியோ அப்பயே உன்னை பிடிச்சிருக்குது மாமா.
ஓய் thank you very much.
சின்னக்கா மட்டில என்ன பண்ணலாம்? கல்யாணம் பண்ணிக்க.
B B B B டும் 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 டும்.
யாரேவே?
உன்னதான்
ஏண்டா ஒரு பொம்னாட்டி வந்த உடனே பேன்னு பல்லு பாட்டு பாடக்கூடாது, முதல்ல மேலும் கீழும் பார்க்கணும். என்ன பாக்குற?
கீழே என்ன இருக்குதுன்னு பார்க்க சொன்னேன்.
ஏம்மா கீழே நீ தானே மேலே கீழே பார்க்கணும்.
சனியா முடிச்சவனே, ஒரு பேச்சுக்கு சொன்னா மேல பார்க்க சொன்னா என்ன பார்க்கணும்?
என்ன அதை பார்க்கணும்?
இந்த அம்மா ஒரு குடும்பத்துக்கு குத்து விளக்கா மங்களகரமா மஞ்சப்படவெல்லாம் கட்டுன்னு ஒரு அடக்க ஒடக்கமா வண்ணுக்கிறாளே, இவ குடும்பத்துக்கு குத்து விளக்கு இருப்பாளா இல்ல பைபாஸ் சுத்துருவாளா என்னன்னு பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கணும்.
ஓய்.
தொடாத.
இதடா பியா, இது வண்டி லைசன்ஸ் வாங்கிட்டு இருக்குதுடாப்பா.
ஆ.
இதுக்கு தான் இவ்வளோ நேரமா வச்சலானுங்களா? அடா பகவானே, இப்படின்னு தெரிஞ்சுதான் எங்க பாட்டி சும்மா தான் வீட்டுல கிடந்தா தேய் மகனே.
அம்மா
ஆ? சாப்பாடுக்கு அப்புறம் பண்ணி போட்டு அங்கேயும் உட்காந்து கிடக்குறதான். இவங்கிட்ட நான் போறேன்னு கிடக்கணும்.
இவன் பார்த்தோன்னே மயங்கிட்டான். ஏண்டா ஏண்டா நானும் புள்ள பெத்துவேன், ஒரு வயசான பொம்னாட்டி வாணுக்கிறான்ட்டு ஒரு பெருந்தனமா நடந்துக்கணும்.
அப்ப
நாங்களா பெரிய இடத்து சமாச்சாரம் கண்ணே.
அப்ப ஓல்டு மேனா?
ஆ பின்ன என்ன வயசுக்கு உக்குதா எனக்கு?
சரி.